நல்லா இருக்கீங்களா? வெண்பொங்கல், சட்னி, சாம்பார், வடை, கேசரி. அடுத்து இதமான இயற்கை சூழல், நல்லா ஃபேனை போட்டு பானு சிஸ்டர் வேற அப்படியே உள்ள கூட்டிட்டு கூட்டிட்டு போக போக சார் சொன்ன மாதிரி நம்ம எங்க இருக்கோம், நான் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி. பாத்தீங்களா? தியானம் அது என்ன கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வளத்தை கொடுக்குது ஒவ்வொருத்தருக்கும். நீங்க கண்ணை மூடி இருந்தீங்க எல்லாருமே, நல்ல அனுபவசாலிகளுக்கு இல்ல, பெரிய சின்ன பசங்க நிறைய இருக்காங்கன்றதுனாலதான் நான் பேசுவதற்கு முனைந்தோம். கண்ணை மூடி இருந்தீங்க, ஆனா பாக்குறீங்க. பானு சிஸ்டர் சொல்ல சொல்ல ஒவ்வொரு இடமா போயிட்டே இருக்கீங்க. உங்க உடம்புல உள்ள ஒவ்வொரு இடமா போறீங்க. ஆனா கண்ணை மூடி இருக்கீங்களே, இப்ப பாக்குறது யாரு? எது பாக்குது? மனசு பாக்குது. உள்ள ஒண்ணு இருக்குது, அது பாக்குது. மனசு தனியா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏ டைம் ஆயிடுச்சப்பா, சீக்கிரம் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு தெரியல, நான் எவ்வளவு நேரம் வச்சிருக்காங்களோ, ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்துருமே, அங்க நர்ஸா இருக்கவங்களுக்கு வேற, டாக்டரா இருக்கவங்க வேற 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 என்னென்னமோ தோணிட்டு இருக்குது மனசு. அது மனசு உடம்பு ஆனா உட்காந்துருக்கு. சில பேருக்கு வீட்டுல அடுத்து ஃபங்க்ஷன் இருக்குது. என்ன எனக்கெல்லாம் ஒரு 2-3 கல்யாணம் போகணும், காது குத்து போகணும், அப்படி கேதம் ஒண்ணு இருக்கு, இத்தனையும் போகணும். இவ்வளவு இதெல்லாம் மனசு பண்ணும். ஆனா கண்ணை மூடி இருக்கும் போதே ஒண்ணு பார்த்துக்கிட்டே வருது, பார்த்துக்கிட்டே வருது, எல்லா இடத்துக்கும் போகுது. அவங்க சொல்ல சொல்ல ஒரு அகமுக பயணம். வெளியில 1000 பறக்குறோம், ஓடுறோம், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா உள்ள நமக்குள்ளர ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே வருது, பார்த்துக்கிட்டே வருது. எது அது? அதுதாங்க சிவம் என்னும் ஜீவனை அளப்பரிய ஆற்றல் சக்தியை நமக்குள்ளார வச்சிருக்கிற ஒரு விஷயம். அது ஆத்மன்னு சொல்லலாம், ஜீவன் சொல்லலாம், சிவன் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அதுக்கு பேர். அந்த ஒண்ணு இருக்கிறதுனால இது உயிரோட்டமா இருக்குது. இதுக்குள்ள இருக்கிற அந்த சிவம் நீங்கினால் இது சவம். எப்ப எடுப்பாங்கன்னு கேட்பாங்க, எப்ப எடுப்பாங்க? எத்தனை வருஷம் கூட நடத்தி தாம்பத்தியம் பண்ணி என்ன பண்ணியிருந்தாலும், கூட பிறந்து பெத்து வளர்த்து என்ன பண்ணியிருந்தாலும் எப்ப எடுப்பாங்க? பசிச்சிரும். ரசம் சோறு போடுவாங்களா, கத்திரிக்காய் கூட்டு வைக்கிறாங்களா, எப்ப எடுப்பாங்கன்னு கேட்பாங்க. பேரினை நீக்கி பிணமென பெயரிட்டு சுடுகாடிடை கொண்டு போய் சுட்டுட்டு சாம்பலை கொண்டு போய் நீர்ல கரைச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓன்னு அழுது முடிச்சு ஓஞ்சிருவாங்க. ஆனா இந்த குள்ளர நம்மள ஆடவும் ஓடவும் பாடவும் செய்யற ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா, நான் டிரைவிங் கத்துக்கிட்ட மாதிரி என் கையில ஸ்டேரிங் இருக்கு. நான் வேணுன்ற இடத்துல என்ன பண்ணிக்கலாம், ஆக்சிலேட்டரை மிதிச்சுக்கலாம், வேணுன்ற நேரத்துல பிரேக் போட்டுக்கலாம்.
ஏன்னா எனக்கு என்னோட சுவிட்ச் தெரிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணுவேன், ஸ்பீட் பிரேக் வந்தா அப்படி லாகும், அப்படி ஏறி அப்படி இறங்கி அப்படி இதமா போயிடுவேன். சண்டை வருது சச்சரவு வருதுனாலும் நான் எதுலையும் மோதிக்காம என்னோட வண்டிய நான் அழகா ஓட்டி நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிருவேன். அதுக்குதாங்க அந்த தியானம், அதுக்குதான் தியானம். எங்க நாங்க கத்துக்கிற கத்துக்கிற என்ன ஆகுதுன்னா அந்த அந்த கண்ட்ரோலிங் பவர் வர ஆரம்பிச்சிருது. அப்ப உள்ள ஒரு சக்தி இருக்குது. இதான் திருமூலர் அப்பா சொன்னாங்க, உடல் வளர்த்தேன். என்ன சொன்னாங்க, உடம்பினை முன்னம் இழுக்கன்று இருந்தேன். நான் உடம்பு ரொம்ப அசிங்கம்னு நினைச்சேன். கண்ணு பூல தள்ளுது, காதுல ஊழ வடியுது, தொண்டையில கோல வருது, மலம் மூத்திரம் கழியுது, இது ஒரு இழுக்கு என நினைத்தேன். ஆனால் உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். இப்ப நீங்க எல்லாமே ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தின் மூலம் உள்ள ஒரு உருவ பொருளை பார்த்துட்டீங்க. உள்ள ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உள்ள ஒரு உருப்பொருள் கண்டேன், அதுக்குள்ளர ஒண்ணு இருக்குதே அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. உடம்ப வளர்த்துடலாம், இப்படி பொங்கலையும் பூரியும் போட்டு நான் ரெண்டு பரோட்டா போட்டு உடம்ப வளர்த்துடலாம். உயிரை வளர்க்க முடியுமா? ஆனா திருமூலர் அப்பா சொல்றாங்க, உயிரை வளர்த்தேனே. உயிரை எப்படி வளர்க்க முடியும்? உயிரை வளர்க்க முடியுமா? வளர்க்க முடியும். புத்தர் பெருமானார் வந்தாங்கன்னா 150 கிலோமீட்டருக்குள்ளர திருடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட திருடணும்னு தோணாதான். கொலை செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட கத்தி கீழே போட்டுருவாங்க. அவர் வர்றாருன்னா ஒரு 150 கிலோமீட்டரோட பரப்பளவும் அவர் தனது உயிரை வளர்த்து வைத்திருக்கிறார். அப்ப உயிரையும் வளர்க்க முடியும். அதுக்காக தாங்க அந்த தியானம். அதனால தயவு செய்து நேரம் இல்ல நேரம் இல்லைன்னு சொல்றோம். ஆனால் ஆக்சிஜன் சிலிண்டரை மூச்சு முட்டை வச்சு நம்ம சேர்த்து வச்ச காசை எல்லாத்தையும் மொத்தமா ஒரு ஹாஸ்பிட்டல்ல மூத்திரம் வெளியேறாம ஒரு பைய சொருகி இருக்கும்போது நேரம் இருக்கிறதா? காலத்தை பயன்படுத்தி கொள்வோம். நம்ம எல்லாம் வாழ்றோமா சாகுறோமா? ஒவ்வொரு நாளும் செத்துட்டு இருக்கோமா வாழ்ந்துட்டு இருக்கோமா? நீங்கள் தியானம் கத்துக்கொண்டீர்கள் என்றால் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் தியானம் கத்துக்கொள்ளவில்லைன்னா செத்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு பிறந்த நாளும் நமக்கு கொண்டாடுறோம். ஆனா ஏன் கொண்டாடுறோம், எது கொண்டாடுறோம்னு இல்ல, ஒரு வாழ்நாள் ஒரு வருடம் கழிஞ்சிருச்சு. ஆக்சுவலி நான் மரணத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். அதனால இனி ஒரு காலம் மிக இல்லை. அதனால பிடிச்சுக்கோங்க, இந்த அற்புதங்கள் எல்லாம் பிடிச்சுக்கோங்க. நான் இந்த பயிற்சியை வந்து விபாசனான்னு ஒரு புத்தர் மெடிடேஷன்ல தான் கத்துக்கிட்டேன். நான் முதல்ல இந்த பயிற்சியை அதை கத்துக்கும் போது நான் நினைச்சுக்கிட்டேன், இது என்னையா, இதைத்தான் நம்ம சின்ன வயசுலயே நம்ம அம்மா நமக்கு கந்தர் சஷ்டி கவசத்திலேயே சொல்லிட்டாங்களே, என்னது அப்படின்னு பார்த்தா, கண்கள் இரண்டும் கதிரவேல் காக்க, பேசிய வயதனை பெருவேல் காக்க, முப்பத்திரவல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணிலும் கழித்த இனியவேல் காக்க, மார்பை ரத்தின வடிவேல் காக்க, சேர்லை முனைமார் திருவேல் காக்க, எல்லாத்தையும் காக்கா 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 காக்கான்னு கொண்டு வந்துட்டாங்களா? எல்லா உறுப்பையும் பார்க்க சொல்லியிருக்காரு பால தேவராயன். கந்தர் சஷ்டி கவசங்க எல்லாமே ஒண்ணுதான் சொல்லுது. வந்திருக்கிற வழி ஒண்ணு, நீ போக போற, யாரும் சாக மாட்டேன்னு சொல்றவங்களா கை தூக்கிக்கலாம். நான்லாம் சாக மாட்டேன்ப்பா, இல்ல நான் 60 வயசுலதான்ப்பா சாவேன், நான் 50 வயசுலதான் சாப்பேன், நான் 10 வயசுல போயிருவேன்.
ஏதாவது ரூல்ஸ் போட முடியுமா? சாக மாட்டேன்னு யாராவது கை தூக்கலையா? ஒருத்தர் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். யாராவது ஒருத்தர். தான் போறோம். அதுக்குள்ளர தயவு செய்து வாழ்ந்துருவோம். எப்படி வாழ்றோம்? என் கையில இருக்க என்னோட ஸ்டேரிங், என்னோட ஆக்சிலேட்டர், நான் அழகா ஜாலியா ஒரு இளையராஜா பாட்டோ ஏஆர் ரஹ்மான் சாங்கோ போட்டுட்டு மின்னலே மின்னலே அப்படின்னு வண்டி ஓட்டிட்டு நான் சுகமா போகும்போது என் வாழ்க்கை ஆனந்தமா இருக்குது. எங்க வாழ்க்கை ஆனந்தமா இருக்கு. நிச்சயமா உங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஆனந்தமா இருக்கணும்னு எல்லாம் வல்ல ஏக இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.